நேயர்களுக்காக ஐயா viyanarasu அவர்களை சந்திக்கொள்ளோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பரபரப்பான சூழ்நிலை, பாராளுமன்ற தேர்தலோட அந்த பிரச்சார பயணம்லாம் எல்லா கட்சிகளும் தொடங்கி இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் இந்த முறை 4 முனை போட்டி ஏற்படுகிறது. இது யாருக்கு சாதகமாக இருக்கும், யாருக்கு பாதகமாக இருக்கும்?
யாருக்கு வாய்ப்பாக இருக்கும், யாருக்கு இழப்பாக இருக்கும் என்று பேசுவதை விட யார் வெல்ல வேண்டும் என்று பேசுவதுதான் சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நீங்களே சொல்றீங்க 4 அணி. ஒரு அணி ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான ஒரு அணி, அது இந்தியா கூட்டணி, அப்படி தானே?
இந்தியா
அடுத்து நம்முடைய அண்ணாச்சி பச்சை தமிழன் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஒரு சிறு அணி என்று வைத்துக் கொள்வோமே.
சீர்.
அடுத்து மிகப்பெரிய மெகா கூட்டணி போல் தோற்றம் காட்டுகிற பாஜக தலைமையிலான ஒரு அணி, தனி அணியாக நிற்கிறது நாம் தமிழர் கட்சி. இவங்கெல்லாம் கூட்டணி ஆண்டவர்கள், ஆளுவோம் என்ற நம்பிக்கையோடு காய்களை நகர்த்தக்கூடியவர்கள், எதிர்கட்சியாக இருந்தவர்கள், பதவியில் இருக்கும்போது வாரி வாரி. இன்றைக்கு கூட ஒரு தம்பி ஒரு காட்சியை போட்டு விட்டார். 3 கண்டெய்னர் இந்த பணம் கொண்டு போனாங்க பாருங்க, தமிழ்நாட்டை விட்டு கடத்தி. அந்த 3 கண்டெய்னரில் அம்மையார் ஜெயலலிதா 2016 தேர்தலை ஒட்டி அந்த கண்டெய்னரில் உள்ள பணம் யாரிடம் இருக்கிறதுன்னு ஒரு காட்சியை போட்டு விட்டான் ஒரு தம்பி இந்த சமூக வலைதளத்தில். அது மாதிரி பணத்தை வாரி குவித்து கொண்டவர்கள் பதவியை தக்க வைத்துக் கொள்வது, மீண்டும் பதவிக்கு வருவது, பணத்தை வாரி குவிப்பது. நாட்டு மக்களுக்கு 12 லட்சம் கோடி கடன், அதாவது பட்டை நாமம். கேட்டால் நாங்கள் 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்கிறோம், அப்புறம் இலவச தொலைக்காட்சி கொடுக்குறோம், இலவச மிதியடி கொடுக்குறோம், இலவச மின் விசிறி கொடுக்குறோம். இதுதான் இலவசம் தான். இலவசமான ஆட்சியாளர்கள் இலவசமாக மக்கள் கொடுக்குறோம் என்று இப்போ பாருங்க, அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி சொல்லிருக்காங்க, நாங்கள் வந்தால் 3000 உரிமை தொகை கொடுக்குறோங்கிறாரு. எப்படி 12 லட்சம் கோடியாக கடன் அடைப்பீங்க நீங்கள்? 8 லட்சம் கோடி அரசு கடன், 4 லட்சம் கோடி பொதுத்துறை நிறுவனத்துக்கு கடன். நேற்று ஒரு மின் வாரியத்தின் பணியாற்றிய ஒரு அந்த தொழிற்சங்கத்தில் இருந்த காந்தி என்கிற திருமுருகன் காந்தி இருக்கிறார் இல்லையா, மே 17 இயக்கம், அவருடைய தந்தையார் சொல்லியிருக்கார், அருமையாக சொல்லியிருக்காரு. 3 ரூபாய் 60 காசுக்கு வாங்க வேண்டிய மின்சாரத்தை 20 ரூபா கொடுத்து வாங்கியிருக்காங்கிறார். 20,000 கோடி இழப்புங்கிறார் அதில். இப்படி நாட்டு மக்களுக்கு சுமையை ஏற்றுவது, கடன் சுமையை ஏற்றுவது, விலைவாசி ஏற்றம், வேலையில்லா திண்டாட்டம், பூரா வடநாட்டுக்காரர்கள் கொண்டு தமிழ்நாட்டில் குவிப்பது, கிராமம் கிராமமாக. இப்போ இந்தி பேசுகிறோம், இந்தியை திணித்தால் தானே நீ எதிர்க்கிறாய், இந்தியர்களே திணிக்கிறேன்னு இந்தியர்கள் இந்தியரை திணிச்சு விட்டு கிராமந்தோறும் இப்போ இந்தியர்கள் நடமாட்டான். அவன் இந்தியில வந்து பேசுகிறான் கிராமத்தில். செங்கச்சொல்லையில் அவன் வேலை, சாலை போடுவதும் வேலை. இன்னும் சொல்லப்போனால் தஞ்சாவூர் நெற்களஞ்சியத்தில் நாற்று நடுகிறான். அப்போ தமிழ்நாட்டு உழைப்பாளிகள் அப்போ இந்த திராவிட இயக்க ஆட்சியாளர்கள், இந்த அகில இந்திய ஆட்சியாளர்கள், அது காங்கிரஸாக இருக்கட்டும் அல்லது பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், இவர்கள் தமிழ்நாட்டு மக்களை எதற்கும் லாயக்கற்றவர்கள், இலவசத்துக்கு மட்டுமே ஏங்கி தவிக்கக்கூடியவர்கள் என்ற நிலைக்குத்தானே தள்ளி இருக்கிறாங்க. வேற என்ன, எதை சாதித்திருக்கிறாங்க? என்ன கொள்கை முழக்கத்தை இவங்க முன்னிறுத்தி தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் பேரீட்டம் செய்திருக்காங்க சொல்லுங்க. ஏதாவது ஒன்று சொல்லுங்க. இந்த படிக்க வைத்திருக்கிறோம், பள்ளிக்கூடம் கட்டியிருக்கிறோம், பாலம் கட்டியிருக்கிறோம், சாலை போட்டிருக்கிறோம், வாய்க்காலை வெட்டி இருக்கிறோம். அப்ப எப்படி வெள்ளம் வந்தது? சென்னையில் எப்படி வெள்ளம் வந்தது? எங்க தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் எப்படி வெள்ளம் வந்தது? எல்லாம் சரியா இருந்தா வெள்ளம் ஆற்றில் தானே போயிருக்கணும், குளத்துல தானே நீர் நிறைந்து நிற்கணும். எப்படி உடைச்சது? தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் ஐயா 792 குளங்கள் உடைத்ததாக பொதுப்பணித்துறை சொல்றாங்க. நான் சொல்றேன் 1200 குளங்கள் உடைத்ததாக. 50 ஆண்டு காலத்தில் இந்த குளங்களை, கரைகளை, மதகுகளை ஏன் இவர்கள் சீரமைக்கவில்லை? நாங்கள் மனு கொடுத்துருக்கோமா இல்லையா? 2016ல இருந்து தாமிரபரணியை பாதுகாக்கணும். வடநாட்டில் வெள்ளம் வருது, அழிவு வருது. கேரளாவில் வெள்ளம் வருது, அழிவு வருது. தாமிரபரணியில் வெள்ளம் வந்த பேரழிவு ஏற்படும். தாமிரபரணியை பாதுகாக்கணும், கரைகளை வலிமைப்படுத்தணும், அங்கே இருக்கக்கூடிய நீர்க்கருவி அகற்றணும் என்ன நாங்கள் தொடர்ந்து 2016ல இருந்து மனு கொடுத்துருக்கேன். ஏன் நடவடிக்கை எடுக்கல ஆட்சியாளர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள்? இன்றைக்கு எத்தனை பேர் மாண்டு மடிந்திருக்கிறோம், எவ்வளவு பெரிய இழப்பு. அதில் பாருங்க, ஒரு சுவர் இடிந்தால் இழப்பீட்டு தொகை கிடையாது. 4 சுவரும் இடிந்திருக்க வேண்டும், கூரை விழுந்திருக்க வேண்டும். அவங்களுக்கு தான் நாங்கள் 10,000 கொடுக்குறோம், அப்புறம் 4 லட்சம் கொடுக்குறோம். என் வீட்டில் 2 சுவர் இடிஞ்சு போச்சு. எங்கள் வீட்டம்மாவை நிறுத்தி படமெல்லாம் எடுத்துகிட்டு போறாரு கிராம நிர்வாக அலுவலர். எப்போ போய் கேட்குறேன், 2 சுவர் இடிந்ததுக்கு உதவித்தொகை இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே இவர்களை முற்றிலும் துடை தெரிந்து விட்டு ஒரு அடிப்படை மாற்ற அரசியலுக்காக நாங்கள் களமாடுறோம்.
seeman அவர்கள் அந்த சின்னம் வந்து முடக்குனாங்க. அது பார்க்க போனால் அவங்க வந்து அவர் செய்த திரும்ப பதிவு பண்ணலங்கிறதான் ஒரு குற்றச்சாட்டு பெரிய.
அந்த குற்றச்சாட்டின் கீழே மிகப்பெரிய சதித்திட்டம் இருக்கு. அந்த குற்றத்தை பதிவு செய்யவில்லை என்பது சரிதான். ஆனால் அதற்காக அப்ப இவங்க கேட்கணும்ல, நீங்க எந்த சின்னத்தில் போட்டிடுறீங்க? அவங்க அறிக்கை அனுப்புனாங்களா? தேர்தல் ஆணையம் விளக்கம் கேட்டு அறிக்கை அனுப்பியதா நாம் தமிழர் கட்சி அலுவலகத்துக்கு, ராவண குடிலுக்கு? நீங்க 6 தேர்தலில் இந்த சின்னத்தில், ஒரு தேர்தலில் இரட்டை மெழுகுவர்த்தி 2016, அதுக்கு பிறகு நடந்த எல்லா தேர்தலையும் இடைத்தேர்தலையும் நீங்க விவசாய சின்ன, கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்க எந்த சின்னத்தில் போட்டிருக்கீங்க? இந்த சின்னத்தை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறீர்களான்னு ஒரு அறிக்கை அனுப்பியிருக்கணும்ல. எது எதுக்கெல்லாம அறிக்கை அனுப்புறாங்க?
அதற்கு காரணம் ஆளும் கட்சி.
அச்சம். திராவிடம் அஞ்சுகிறது, இந்தியம் அஞ்சுகிறது, இந்துத்துவம் அஞ்சுகிறது, தமிழ் தேசியம் எழுகிறது. 31 லட்சம் வாக்கு இன்றைக்கு இலக்கு, 1 கோடி, 1 கோடி வாக்கு எங்கள் இலக்குன்னு களமாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த 1 கோடி வாக்கு விழுந்து விடக்கூடாது. மிகப்பெரிய சதி திட்டம் பின்னால் இருந்தது. நான் டெல்லியில தொடர்பு உள்ளவன்.
இந்த தேர்தலில்
40 தொகுதியிலும் தனித்தனி சின்னம் கொடுக்கலாமான்னு சதி திட்டம் போட்டிருக்காங்க. இந்த புதிய தேர்தல் ஆணையர் அதுக்கு ஒப்புதல் தரல,
இப்போ மைக்கு ஒரே சின்னம், மைக்குங்கிறது.
அது என்னன்னு இன்னும் உறுதிப்படுத்தலை.
சொல்லி இன்னைக்கு ஊடகத்தில் வந்திருக்கு, அனைத்து நாளிதழ்லையும் வந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியை ஏற்றுக்கொண்டதா என்று எனக்கு தெரியல. அது மறுத்து 2 பேர் பிள்ளைகள் காணொலியெல்லாம் போட்டிருக்காங்க, பார்த்தேன்.
இப்போ இவ்வளோ பணப்பலம் பொருளாதாரம் இருக்கிற இதில் இடையில இவங்க எந்த ஒரு பலமும் இல்லாமல் இப்போ எத்தனை சதவீதம் வாக்குகள் இப்போ பெற்றுருவாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்லை வெற்றி
1 கோடி வாக்கு எங்கள் இலக்குன்னு சொல்கிறோம், பெற்றுவாங்கன்னு நினைக்கிறது இல்லை, அதை நோக்கி பயணிக்கிறோம். மக்கள் மீது நாங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை தான் எங்களுக்கு வலிமை. நான் அந்த கட்சியில் இல்லை, ஆனால் தமிழ் தேசியம் மலர வேண்டும் என்பதற்காக களமாடி கொண்டிருக்கேன். சீமானுக்கு முன்பு இருந்தேன், அது அவரே சொல்லியிருக்கிறார், எல்லோருக்கும் தெரியும். என்னால் முடியலை, எனக்கு முன்னோர்களால் முடியலை, எனக்கு பின்னால் என் தம்பியாவது வெல்லட்டும், பச்சை தமிழன் வெல்லட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொன்முடி வழக்கில் நீதிமன்றமே வெறும் பதவி கொடுக்க சொல்லியிருக்கு. இது எதை நோக்கி நாம்
அதில் காட்டுகிற அவசரத்தை இந்த கடனை அடைப்பதில் காட்டியிருக்கலாமே. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் 12 லட்சம் கோடி கடன் இருக்குல்ல, இந்த கடன் சுமையை குறைப்பதில் காட்டியிருக்கலாமே. ஏன் காட்டலை? நாங்கள் வெள்ளத்தில் அழிந்து கிடக்கிறோமே, மீள்வதற்கு வழி தெரியாமல் இருக்கிறோமே, எங்கள் மீட்சிக்கு அவர் வந்து கவனம் செலுத்தியிருக்கலாமே.
இப்போ
ஏட்டில் மட்டும் அறிவித்து விட்டார் நிவாரணத் தொகை வழங்குகிறோம் என்று. எத்தனை பேருக்கு வழங்குறீங்க?
அதே தூத்துக்குடி
37,000 கோடி நீங்க கேட்டீங்க இல்லையா, அதை பெறுவதற்கு நீங்க கவனம் செலுத்தியிருக்கலாமே. ஒன்றிய அரசு நம்ம வந்து வரதா புயல், ஒக்கி புயல், இன்னும் பல புயல்கள் நம்ம கேட்டிருக்கோம். அப்படியெல்லாம் கேட்ட தொகை பார்த்தா 2011 இருந்து நம்ம கேட்ட தொகையெல்லாம் பார்த்தா 1.5 லட்சம் கோடி ஒன்றிய அரசு நமக்கு தரணும். சரி போகட்டும், இப்போ 37,000 கோடி கேட்டீங்கல்ல, 7,000 கோடி உங்களால் வாங்க முடிஞ்சதா?
இல்லை, அவங்க என்னன்னா சில திட்டங்களுக்கான ஒதுக்குற தொகையே இந்த அரசு திருப்பி அனுப்புறதா
குற்றச்சாட்டு இருக்கு,
இருக்கு. இந்த எஸ்சி எஸ்டிக்கான அந்த தொகையை இவங்க பயன்படுத்துறதே இல்லை, திருப்பி கொடுக்குற தொகையே நீ வந்து
கேட்டா இல்லைங்கிறாங்க. அது ஆவணத்தை பார்த்தா பயன்படுத்தலைன்னு அவங்க சொல்றாங்க. இப்ப நாங்க அழிந்து கொண்டிருக்கிறோம், அழிந்து கிடக்கிறோம். எங்கள் மீட்சிக்கு இவங்க கேட்டிருக்கணும்ல, போராட்டம் நடத்திருக்கணும்ல, சட்டமன்ற தீர்மானம் மட்டும் போட்டா போதுமா? 37,000 கோடி வச்சுட்டு மறுவேலை பாருங்கன்னு சொல்லியிருக்கணும்ல.
இப்போ
இல்லைன்னா என்ன செய்வாங்க? வரி கூட இயக்கம் நடத்துவான்.
நாம் தமிழரின் வளர்ச்சியை கண்டு அனைத்து கட்சியும்
அது என்ன சொல்றாங்க? சரக்கு மற்றும் சேவை வரிங்கிறாங்களே, அந்த வரி யாரு கிட்ட வாங்குறீங்க?
பொதுமக்கள் நம்ம
அந்த வரி மட்டுமா? 5 சொல்றாரு அமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்லியிருக்காரு, 5 லட்சம் கோடி தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்குங்கிறார். ஒரு ரூபாய் கொடுத்தா 29 காசு திருப்பி தராங்கிறார். ஆனா ஒரு ரூபாய் கொடுக்குறவங்க 3 ரூபாய் கொடுக்குறாங்க குஜராத்துக்கு, உத்தரப்பிரதேசத்துக்கு. இதெல்லாம் அமைச்சர்கள் சொல்றாங்க பல்வேறு ஊடகங்கள்ல. நாம என்ன கேட்கிறோம்? சரக்கு மற்றும் சேவை GST மட்டுமல்ல, வருமான வரி, தொழில் வரி, தொடர்வண்டி, வானூர்தி, அஞ்சல் துறை, கடல் போக்குவரத்து துறை, எத்தனை துறையிலும் தமிழ்நாட்டிலிருந்து வரி பணத்தை நீங்க கொண்டு போறீங்க?
இல்லை தொடர்ந்து
ஆண்டுக்கு 10 லட்சம் கோடி, ஏறக்குறைய 10 லட்சம் கோடி போகுது. ஏன் 37,000 கோடி எனக்கு கொடுத்தாங்க? இதை கேட்கறதுக்கு இவங்களுக்கு துணிச்சல் இருக்கா? அமைச்சர் பொன்முடிக்கு பதவி கொடுக்கறதுல செலுத்துற கவனம் இதுல இல்லவா நீங்க செலுத்திருக்கணும்.
இப்போ பிஜேபியோவுக்கு அஞ்சுகிறதா திமுக?
அஞ்சு நடுங்குகிறது, அஞ்சுகிறது இல்லை, அஞ்சு நடுங்குகிறது.
திமுக அஞ்சு.
ஆமா, மாநில கல்விக் கொள்கைன்னு ஒரு குழு போட்டாங்கல்ல, என்னாச்சு? நீதியரசர் முருகேசன் தலைமையில் ஒரு குழு போட்டு அவங்க கருத்துக்கள்லாம் கேட்டாங்க. இன்று 15 நாட்கள் கல்விக் கொள்கை அறிவிப்போம்னு சொன்னாங்க. என்ன ஆச்சு? ஒண்ணுமே நடக்கல. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கு தமிழ் கட்டாய பாடம் இல்லை, அரசாணை வெளியிடுறாங்க. அதுக்கு முதல் தமிழை பற்றி அவ்வளவு உயர்வாக பேசுறார் முதலமைச்சர். அப்ப எவ்வளவு பெரிய இரட்டை வேடம், இந்த மொழிக்கு எவ்வளவு பச்சையா துரோகம் பண்றாங்க.
இப்போ இவ்வளவுக்கும் இந்த மக்கள் ஒரு சரியான ஓட்டுங்கிற அந்த பாடம் புகட்டுவார்கள் நினைக்கிறீங்களா?
அது வந்து கொண்டு அது இப்ப 50 ஆண்டு கால அடிமைத்தனம் இது. காசுக்கு அடிமை, கரிச்சோருக்கு அடிமை, மதுபாட்டிலுக்கு அடிமை. இப்ப மது வழக்கில் தான் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்காரு. நாளைக்கு நமக்கு வந்து விடுமோ என்று அஞ்சி நடுங்கிறார் நம்முடைய முதலமைச்சர். இதிலிருந்து நாட்டு மக்களை விடுவிக்க வேண்டும். முதல்ல இந்த அடிமைத்தனத்திலிருந்து நாட்டு மக்களை விடுவிக்க வேண்டும். அதுக்கு seeman தான் சரியான கருவி. தமிழ் இனத்திற்கு கிடைத்த
இது மற்ற கட்சிகளுக்கு ஒரு பாடமாக இந்த தேர்தல் நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்தும்.
உறுதியாக ஏற்படுத்தும், பாடமாக அமையும், வரலாற்றை பதிவு செய்யும்
இந்த தேர்தல் நாம் தமிழர் ஒரு பாடத்தை புகட்டும்.
உறுதியாக. அதில் என்ன எந்த ஐயமும் இல்லை. உறுதியாக பாடத்தை புகட்டும். அப்புறம் அடுத்த சதி திட்டம் போடுவார்கள், அதை எப்படி எதிர்கொள்வோம் என்று நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
இல்லை, இப்போ இப்படி தனியாக வந்து நம்ம எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்க வேண்டாம்.
seeman
தமிழ் தேசியத்தில் இருக்கிறவர்களை ஒன்றிணைத்து அவர் செயல்பட்டால்
அந்த பணியை அவர் செய்யலை. இப்போ நான் அதை செய்து கொண்டிருந்தேன். என்னையே இது வரைக்கும் அவர் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்கல. நானாக சில வேலைகள் செய்து கொண்டேன். எனக்கு வீட்டில் இல்லை கூட்டணி இப்போ அப்போ இவருக்கு எப்படி கொடுத்தீங்க?
நம்ம அவங்களோட கூட்டணி தேவையில்லை.
கலைஞர், நம்முடைய இயக்குனர் கலைஞர், அவர் தமிழர் நலம் பெரியக்கம் தானே. அப்போ அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கார். அப்போ அந்த கூட்டமைப்பு கூட்டத்தை கூட்டுங்கன்னு என் தம்பி சொல்லியிருக்கணும்.
அது இல்லை, இவங்களை வந்து எதிர்ப்பு தொடர்றது
நானாக கூட்டுவதற்கு சில முயற்சி பண்ணேன். இதை சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க. நானாக கூட்டுவதற்கு சில முயற்சி பண்ணேன். என் வாழ்வியலில் பெரிய துயரம் இருந்து போச்சு. எங்கள் வீட்டம்மா தவறிட்டாங்க. நான் அந்த துன்பத்திலிருந்து மீண்டு வர்றதுக்கே 25 நாட்கள் ஆகிட்டு. மீள முடியுமா? அது ஆயிரக்கணக்கான பிள்ளைகள், குறிப்பாக நாம் தமிழர் பிள்ளைகள், சீமானால் உருவாக்கப்பட்டவர்கள், ஐயா மீண்டு வாருங்கள், ஐயா மீண்டு வாருங்கள் போட்டதுனால நம்ம சரி இந்த பிள்ளைகளுக்காக நம்ம இருப்போம் என்கின்ற நம்பிக்கையோடு இப்போ நான் சென்னைக்கு வந்திருக்கிறேன். தம்பி அல்லவா தலைமை ஒருங்கிணைப்பாளரால் அவருடைய கட்சி வேலையை பார்க்கும்போது, அண்ணன் வாங்க கூட்டமைப்பு கூட்டுங்க, என்ன செய்யலாம்னு சொல்லுங்கள், களஞ்சியத்தை நான் விழுப்புரத்தில் நிறுத்துகிறேன், வேறு யாருக்கும் நிறுத்த என்னை அவர் கேட்டிருக்கணும்ல, கேட்கல. ஆனாலும் நான் என் கடமையை செய்வேன். அவர் கடமை தவறுகிறார் என்ற குற்றச்சாட்டை நான் வைக்கல, உரிமையோடு சொல்கிறேன். ஆனால் நான் என் கடமையை ஒரு தமிழன் என்ற முறையில் என் கடமை நாம் தமிழர் கட்சிக்கு செய்வேன், செந்தமிழர் சீமானுக்கு செய்வேன். ஏன்னா உலக தமிழர்கள் அதை எதிர்பார்க்குறாங்க, நம்பிக்கையோடு இருக்காங்க.
உங்களோட இந்த நம்பிக்கை வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில்.
அந்த நம்பிக்கை உறுதியாக நாம் தமிழர் ஆட்சி மலர வேண்டும். மலருவதற்கான அனைத்து பணிகளையும் நாங்கள் செய்வோம், களத்தில் நின்று போராடுவோம்.
நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம், வாழ்த்துகள்.